அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். கருவேப்பிலை உளுத்தம்பருப்பை வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி, அதுவும் இந்த மழை டைமில் கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பார்க்க வேண்டியது. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி 2 கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி ட்ரைன் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் நம்ம ஜஸ்ட்டு ஒரே ஒரு ட்ராப் தான் எண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ இதில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த உளுத்தம்பருப்பை வறுக்க ஆரம்பிக்கலாம். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே, அதாவது மிதமான சூட்லேயே வச்சுட்டு உளுத்தம்பருப்பை வறுத்துப்போம். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கலர் மாறி வாசனை வர அளவுக்கு வறுபட்டு எடுக்கணும். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் வறுபட்டுட்டு இருக்கும் போதே நான் இதில் வரமிளகா சேர்த்துக்கிறேன். நான் இன்னைக்கு காரத்துக்கு 4 வரமிளகா போட்டிருக்கேன். நீங்கள் எடுத்துக்கிற கருவேப்பிலை அளவை பொறுத்து பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கலாம். 10 பத்து மிளகு சேர்த்துக்கிறேன். இதுவும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் துவரம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுப்போம். உளுத்தம்பருப்புலாம் நல்லா செவக்க வறுபட்டு வரணும். அதே மாதிரி மிளகாயும் நல்லா ரோஸ்ட் ஆகணும். இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை தொகையல் ரெசிபி தான் பார்த்துட்ருக்கோம். இதை மட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டா போதும். சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் இல்லை நெய் விட்டு கலந்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். உளுத்தம்பருப்பை வந்து நீங்கள் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்தால் தான் தொகையல் நல்லா வரும். இல்லைன்னா ஒரு குழகுழப்பு தன்மை இருக்கும் தொகையலில். அதனால் நல்லா செவக்க ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு இந்த அளவுக்கு செவக்க நல்லா வறுபட்டு வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் நம்ம எள்ளு சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளு இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். எள்ளு நல்லா வெடிச்சு வரட்டும். இந்த சூட்லேயே சேர்த்து கலந்துக்கலாம். எள்ளு நல்லா வெடித்து எல்லாமே வறுபட்டு வந்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். வறுத்தது எல்லாத்தையும் தனியாக ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சிட்டோம். அது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ அதே கடாய் தான், நம்ம எண்ணெய் எதுவுமே விட வேண்டாம். இப்போ இதில் நான் கொஞ்சம் இஞ்சி சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சியை இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி அதை உள்ளே சேர்த்துக்கலாம். இஞ்சியை கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுப்போம். இஞ்சியை நம்ம கொஞ்சம் வதக்குனதும் இப்போ இதில் நம்ம 2 கைப்பிடி கருவேப்பிலையை ஆல்ரெடி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா ட்ரைன் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. கருவேப்பிலையை பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் வதக்குனதுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம புளி சேர்த்துக்க போகிறோம். சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கொட்டை நார் அதெல்லாம் இல்லாமல் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதை இந்த மாதிரி லைட்டாக பிச்சுட்டு அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுப்போம்.
புளியோடு சேர்த்து கலந்ததுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இந்த தொகையலுக்கு தேவையான அளவு உப்பை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே கலந்து விட்டுப்போம். இந்த கருவேப்பிலை தொகையல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் இப்போ வந்து ரொம்ப மழை டைமாக இருக்குது. இந்த மாதிரி ஹெல்த்தியாக நம்ம கருவேப்பிலை தொகையல் பண்ணி வச்சுட்டா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மெயினாக கருவேப்பிலை வந்து வயிற்றுல உள்ள அஜீரணத்தை சரி பண்ணும், ஹேர் க்ரோத்துக்கு நல்லது, கண் பார்வைக்கு நல்லது, வயிற்று பிரச்சனையை க்யூர் பண்ணும். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக நம்ம இதில் கொஞ்சம் வெல்லத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை கலந்து விட வேண்டிதான். ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதையும் வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். நம்ம இங்கே வதக்குனது வறுத்தது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். எல்லாமே ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம வறுத்தது எல்லாமே கூலாகிடுத்து. அரைக்கிறதுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்த மிளகாயை சேர்த்துட்டு கூடவே நம்ம வறுத்து வச்ச பருப்பு, மிளகு, எள்ளு எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துடலாம். இதை ஃபஸ்ட்டு நம்ம ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலையை சேர்ப்போம். பருப்பு எல்லாத்தையும் ஒரு தடவை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம மீதி வதக்கின கருவேப்பிலை, இஞ்சி இது எல்லாத்தையுமே நம்ம உள்ளே சேர்த்துடலாம். புளி, தேங்காய் எல்லாத்தையும் வதக்கி வச்சுருக்கோம், உள்ளே ஆட் பண்ணிடலாம். ஆல்ரெடி நம்ம உப்பும் போட்டுட்டோம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம இதை அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். கருவேப்பிலை தொகையில் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. நீங்கள் சுட சுட சாதத்தில் நெய் நல்லெண்ணெய் விட்டு இதை தொட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் டிஃபனுக்கெல்லாம் கூட இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி ஒரு தடவை கருவேப்பிலை தொகையில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Manakolam Cooking சேனலை ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.